لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واتبع ملة إبراهيم حنيفا. وقال نبينا صلى الله عليه وسلم إني على ملة إبراهيم أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபியர்கள், குறிப்பாக இந்த ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் தொழுகையை நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, மனிதர்கள் தங்களுக்கென்று சில முன் மாதிரிகளை எடுத்துக் கொள்கிறார்கள். சில நபர்களை தங்களுடைய ரோல் மாடல்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் தங்களுக்கென்று ஒரு முன்மாதிரியை, ஒரு ரோல் மாடலை ஏற்படுத்தி கொண்டு அவர்களை போன்றே இவர்களும் செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். யாரை ரோல் மாடலாக எடுத்துக் கொள்கிறார்கள்? யாரை இவர்கள் பின்பற்றுகிறார்கள்? யாரை முன்மாதிரியாக எடுத்துக் கொள்கிறார்கள்? ஒரு சினிமா நடிகரை, ஒரு விளையாட்டு வீரரை, ஒரு பொருளாதார நிபுணரை, ரீல்ஸிலும் ஷார்ட்ஸிலும் பிரபலியமானவர்களை கூட தன்னுடைய முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அவர்களை போன்று நடை, அவர்களை போன்று உடை, அவர்களை போன்று எல்லாமே என்று மாறிவிட்ட ஒரு மோசமான சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம் என்று சொல்லுவது மிக பொருத்தமானதாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்கம் ஒரு காலம் இப்படி சொல்லவில்லை, இல்லவே இல்லை, மார்க்கம் இப்படி சொல்லவே இல்லை. குர்ஆன் இரண்டு ஆளுமைகளை முன்மாதிரியாக இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுகிறது. ஒன்று, லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது.
ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்ற தகுந்தவர்கள், முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியவர்கள், ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியவர்கள். என்றாலும் கூட அல்லாஹு தஆலா இன்னொரு ஆளுமையையும் குர்ஆனிலே கூறுகிறான். கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அழகிய முன்மாதிரி என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை, கருத்து வேறுபாடும் இல்லை. என்றாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சில சமயங்களிலே, இல்லை பல சமயங்களிலே, நான் இப்ராஹிம் நபியை பின்பற்றக்கூடியவராக இருக்கிறேன், இப்ராஹிம் நபியை ரோல் மாடலாக எடுத்துக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன், இப்ராஹிம் நபியினுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு மிக முக்கியமானவர்களாக மாறிவிடுகிறார்கள். வத்தபிஅ மில்லத இப்ராஹீம ஹனீஃபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நபியே நீங்கள் இப்ராஹிம் நபியினுடைய வழிமுறையை பின்பற்றுங்கள், இப்ராஹிம் நபியுடைய வாழ்வியலை பின்பற்றுங்கள். நபிகளார் இப்படி சொல்லுவார்கள், இன்னி அலா மில்லத்தி இப்ராஹிம், நான் இப்ராஹிம் நபியை பின்பற்றக்கூடியவராக இருக்கிறேன், நான் இப்ராஹிம் நபியினுடைய மார்க்கத்திலே இருக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இப்ராஹிம் நபியை பின்பற்றுகிறார்கள், இப்ராஹிம் நபியை தனக்கு முன்மாதிரியாக ஆக்கிக் கொள்கிறார்கள், இப்ராஹிம் நபியினுடைய வழிபடி நடக்கிறார்கள் என்றால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு மிக மிக முக்கியமானவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமூகம், அவர் ஒரு சமுதாயம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அப்படித்தான் சொல்லுகிறான். நாம் சாதாரணமாக இவர் தனியால் அல்ல என்று சொல்லுகிறோம் இல்லையா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அப்படியான வார்த்தைகளை பிரயோகிக்கிறான். இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன். நபி இப்ராஹிம் அவர்கள் ஒரு உம்மத்தாக, ஒரு சமூகமாக, ஒரு சமுதாயமாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறான். அப்படியானால் ஒரு சமூகம், ஒரு சமுதாயம் சேர்ந்து என்ன காரியமெல்லாம் செய்வார்களோ அப்படிப்பட்ட எல்லா காரியத்தையும் ஒற்றையாளாய் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள் என்பது பொருள். ஒட்டுமொத்த சமூகத்திடமும் இருக்கின்ற ஈமான் ஒற்றையாளாய் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்தது என்பது பொருள்.
ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய இஸ்லாம் கீழ்ப்படிதல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற ஒற்றை மனிதரிடத்திலே இருந்தது என்பது பொருள். ஒட்டுமொத்த சமூகத்திலே இருந்த கல்வி, ஞானம், அறிவு, அறிவியல், ஆய்வு அத்தனையும் நபி இப்ராஹிம் என்கின்ற ஒற்றை மனிதரிடத்திலே இருந்தது என்பது பொருள். ஒட்டுமொத்த சமூகத்திலே இருந்த தலைமைத்துவம், அதிகாரத்துவம் அத்தனையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இருந்தது என்பது பொருள். ஒட்டுமொத்த மனித சமூகத்திலே இருந்த பொறுமை, சகிப்புத்தன்மை, தியாகம் அத்தனையும் ஒற்றை மனிதரான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இருந்தது என்பது பொருள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமூகம் என்றால் அவரின் மூலமாக ஒட்டுமொத்த சமூகமும் பயன்பெறும். ஒட்டுமொத்த சமூகத்திற்கு தேவையான அத்தனை முன்மாதிரிகளும் அவரிடத்திலே இருந்தன என்பது பொருள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உம்மத்தை முஹம்மதியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலிருந்து சில முன்மாதிரிகளை, அதிலும் குறிப்பாக சமூகத்திற்கு தேவையான அத்தியாவசியமான முன்மாதிரிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவதாக நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியிலே, அறிவிலே, அறிவியலிலே, ஆய்விலே தேர்ச்சி பெற்றவர்களாக, சிறந்தவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய தந்தையிடத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி மா லம் யஅதிக. என் அருமை தந்தையே, உங்களிடத்திலே இல்லாத எல்லா வகையான அறிவும் ஞானமும் கல்வியும் நான் பெற்றிருக்கிறேன் என்று தன்னுடைய தந்தையிடத்திலே சொல்கிறார்கள் என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒட்டுமொத்த அறிவையும் கல்வியையும் ஞானத்தையும் பெற்றவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்விலே நடந்த அத்தனையும் அறிவியலை மிஞ்சியவைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, நான்கு பறவைகளை பிடித்து அவைகளை அறுத்து பல பகுதிகளாக ஆக்கி பல மலைகளிலே வைத்ததற்கு பிறகு அவைகளை அழைத்தால் அவைகள் திரும்ப வராது என்பது ஜுவாலஜி என்கின்ற விலங்கியல் சொல்லுகின்ற உண்மை. ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான்கு பறவைகளை எடுத்து அவைகளை அறுத்து மலைகளிலே வைத்துவிட்டு அவைகளை அழைத்தால் அவைகள் உயிரோடு திரும்பி வரும் என்பது ஜுவாலஜிக்கு அப்பாற்பட்ட அறிவியல். தண்ணீர் என்பது ஒரு இடத்திலே தேங்கி இருக்கின்ற பொழுது சில காலம் ஆனதற்கு பிறகு அது கெட்டு போய்விடும், அதிலே பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் குடிகொண்டு விடும் என்பது கெமிஸ்ட்ரி, வேதியியல் சொல்லுகின்ற அறிவியல். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தின் மூலமாக இந்த உலகத்திற்கு கிடைத்த ஜம்ஜம் என்கின்ற தண்ணீர் எந்த சூழ்நிலையிலும் கெட்டு போகாது, பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் அவையில ஆட்கொள்ளாது என்பது கெமிஸ்ட்ரியை தாண்டிய, வேதியியலை தாண்டிய அறிவியல். ஒரு கூர்மையான பொருளை இன்னொரு பொருளின் மீது அழுத்தம் கொடுக்கின்ற பொழுது எதன் மீது அழுத்தம் கொடுக்கப்படுகிறதோ அது அருந்துவிடும், பிந்துவிடும், கெட்டு போய்விடும், உடைந்துவிடும் என்பது இயற்பியல் பிசிக்ஸ் சொல்லுகின்ற அறிவியல். அதே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூர்மையான கத்தியை தன்னுடைய தன்னையினுடைய மகனுடைய கழுத்திலே வைத்து அழுத்தம் கொடுக்கின்ற பொழுதும் அந்த கத்தி அறுக்காது என்பது இயற்பியலை தாண்டிய அறிவியல். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆய்வு நிறைந்தவர்கள், அதிகமாக ஆய்வு செய்யக்கூடியவர்கள். ஒரு சமயம் வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள், வானத்தை பார்க்கிறார்கள், சந்திரனை பார்க்கிறார்கள், சூரியனை பார்க்கிறார்கள், நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள், ஆய்வு செய்கிறார்கள். அது காலையிலே வருகிறது, மாலையிலே மறைகிறது, இரவிலே வருகிறது, காலையிலே மறைந்து விடுகிறது. ஒரு முடிவுக்கு வருகிறார்கள், மறைகின்ற யாவும் இறைவனாக இருக்க முடியாது. ஆம், ஆய்வினுடைய தந்தையாக, ஒரு விஷயத்தை ஆய்வு செய்வதனுடைய தந்தையாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமும் குர்ஆனும் ஆய்வு செய்ய தூண்டுகிறது, இஸ்லாமும் குர்ஆனும் சிந்தனை செய்ய தூண்டுகிறது. அப்துல் கலாம் என்கின்ற விஞ்ஞானியுடைய அந்தஸ்தை நாம் ஒரு காலும் மறந்துவிடக் கூடாது. அவர் யார்? அவர் ஆய்வாளர், அவர் அறிவியலார். அவருடைய அந்தஸ்தை ஒரு காலும் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு காலத்திலே இஸ்லாம் உலகம் முழுவதும் ஆட்கொண்டிருந்தது. எதன் காரணமாக? அறிவியல் கண்டுபிடிப்புகளின் காரணமாக. இன்று வேண்டுமானால் அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அறிவியலுக்காகவும் ஆய்வுக்காகவும் செல்லலாம். அன்றைய காலகட்டத்திலே அறிவியலுக்காகவும் ஆய்வுக்காகவும் பயணம் செய்தது பக்தாதுக்காகவும் காரிடாரிக்காகவும் என்பதை மறந்துவிடக் கூடாது. மருத்துவ துறையிலே இன்று ஐரோப்பியா கொடுகட்டி பறக்கலாம். ஆனால் அவிசேனா என்கின்ற அலி இப்னு சீனா தான் மருத்துவ துறையின் பிதாமகனாக கருதப்படுகிறார். அவருடைய அல் கானூனு பித்திப் என்கின்ற அவருடைய நூல் இன்றும் மருத்துவ துறையிலே மிக முக்கியமான ஒரு நூலாக கருதப்படுகிறது. இமாம் அல் ஜாசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் வைசூரியை பற்றியும் தட்டம்மையை பற்றியும் ஆய்வு செய்து நூலை எழுதி வைத்திருந்தார்கள். அந்த நூலை படித்ததற்கு பிறகுதான் எட்வர்ட் ஜென்னர் என்பவர் தடுப்பூசியை கண்டுபிடிக்கிறார் அம்மை நோய்க்காக. கண்ணியத்திற்குரியவர்களே, பிசிக்ஸினுடைய கெமிஸ்ட்ரியினுடைய தந்தையாக father of the chemistry Jabir ibn Hayyan. Google செய்து பாருங்கள், சாட் ஜிபிடியிலே கேளுங்கள், மிக தெளிவாக சொல்லும். Father of the chemistry Jabir ibn Hayyan. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகிலே இஸ்லாமிய சமூகத்திலே நூறு பணக்காரர்கள் வசதியானவர்களை விட, நூறு சமூகத்திலே அந்தஸ்துள்ளவர்களை விட ஒரு விஞ்ஞானி, ஒரு அறிவியலார் மிக மிக முக்கியமானவர். அப்படிப்பட்ட விஞ்ஞானிகளும் ஆய்வு செய்பவர்களும் நம்முடைய சமூகத்திலே இப்பொழுது இருப்பதில்லை என்பது வேதனைப்படக்கூடிய விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்ததாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு காட்டித் தருகின்ற மிக பெரும் முன்மாதிரி, இந்த சமூகம் ஒன்று அரசாள வேண்டும் அல்லது அரசு துறைகளிலாவது இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இன்னி ஜாயிலுக்க லின்னாசி இமாமா, நபியே, நபி இப்ராஹிமே, உம்மை நாம் தலைவராக ஆக்கி இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வமின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிகளையும் நீ தலைமையராக தலைவர்களாக ஆக்கு என்று துஆ செய்கிறார்கள். அப்படியானால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சந்ததிகள் அத்துணை பேர்களும் தலைமைத்துவத்திலே தலைவர்களாக அதிகாரிகளாக அதிகார வர்க்கத்திலே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவை பின்பற்றி நாம் அரசாள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அட்லீஸ்ட் அரசு அதிகாரிகளாவது ஆக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, எத்தனை எத்தனை துறைகள், எத்தனை எத்தனை அதிகாரிக்கான எக்ஸாமுகள், யூபிஎஸ்சி வழங்குகின்ற I A S, I P S, I F S, I R S, Indian Administrative Service, Indian Police Service, Indian Foreign Service, Indian Forest Service, Indian Revenue Service, எத்தனை எக்ஸாம்கள் இருக்கின்றன. அத்தனைக்கும் ஆசைப்பட்டிருக்கிறோமா? அதற்காக என்றைக்காவது முயற்சி செய்திருக்கிறோமா? கண்ணியத்திற்குரியவர்களே, இது தேசிய அளவிலே என்றால் மாநில அளவிலே இருக்கக்கூடிய குரூப் எக்ஸாம்கள் ஒன் டூ த்ரீ ஃபோர் எத்தனை எத்தனை எக்ஸாம்கள், அவைகளுக்காக என்றைக்காவது படிக்கிறோமா, முயற்சி செய்கிறோமா? இப்படியெல்லாம் ஒன்று இருக்கிறது என்பதாவது நம்முடைய இளைஞர்களுக்கு தெரிகிறதா? கண்ணியத்திற்குரியவர்களே, இந்தியா முழுவதும் பதினாலு லட்சம் பதினாலு லட்சம் பப்ளிக் சர்வீஸ் பணிகளில் இஸ்லாமியர்கள் வெறும் ஏழு புள்ளி ரெண்டு சதவிகிதம் மட்டுமே இருக்கிறார்கள். அதிலும் கீழ்மட்ட பணிகளில், உயர்மட்ட பணிகளில் வெறும் மூணு சதவிகிதம். இன்னும் துல்லியமாக சொல்வதாக இருந்தால் இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதம் மட்டுமே பணிகளிலே, பொது பணிகளிலே, பொது பப்ளிக் பணி இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவு நாம் அரசு வேலைகளிலே பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் நாடாளுமன்றங்களிலே பாராளுமன்றங்களிலே சட்டங்களை மாற்றலாம், திரிக்கலாம், பிரிக்கலாம், மாற்றலாம், உருவாக்கலாம். ஆனால் இவர்களுக்கெல்லாம் சட்டங்களை இயற்றி கொடுப்பது, கோர்வை செய்து கொடுப்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அது போன்ற இடங்களிலே நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்தால் வக்ஃபு போன்ற பல பிரச்சனைகள் வராமல் இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படியான வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது இளைஞர்கள் தயவு செய்து பெரும் பெரும் எக்ஸாம்களான ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்றும் குரூப் எக்ஸாம்களிலும் கவனம் செலுத்தி சமூகத்தினுடைய மிகப்பெரிய உயர்வுக்கு காரணமாக இருக்க வேண்டும் என்பது அனைவர்களுடைய ஆசையாகவும் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து பெற வேண்டிய மிக முக்கியமான இறுதியான முன்மாதிரி பொறுமை, சகிப்புத்தன்மை, தியாகம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று உலகிலே சிரமப்பட்டவர்கள் இல்லை. தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறக்கணித்தார்கள், சமூகம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறக்கணித்தார்கள், அரசாங்கம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறக்கணித்தது, அரசு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறக்கணித்தது. பொறுமை மேற்கொண்டார்கள், அவர்களை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள், சகிப்புத்தன்மையோடு இருந்து கொண்டார்கள். அல்லாஹ் பெற்ற குழந்தையும் மனைவியையும் பாலைவனத்திலே விடச் சொன்னான், தியாகத்திற்கு ஒப்புக்கொண்டார்கள். மகனை அறுக்கச் சொன்னான், தியாகத்திற்கு ஒப்புக்கொண்டார்கள். மிக பெரும் மனிதராக இந்த உலகிலே மிகுந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனைக்கும் ஒரு மந்திர சொல் காரணமாக இருந்தது. அது ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்கின்ற மந்திர சொல். அவர்கள் நெருப்பிலே போடப்பட போகிறார்கள், நெருப்பு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது, நெருப்பிலே தூக்கி வீசப்பட்டு விட்டார்கள், உள்ளே விழப்போகிறார்கள். ஹஸ்பி அல்லாஹ் என்கின்ற வார்த்தை வாயில் இருந்து வருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அது ஒரு மந்திர சொல், அது ஒரு மேஜிக்கல் வேர்டு. அந்த வார்த்தைக்கு பிறகு அற்புதங்கள் நிகழும், ஆச்சரியங்கள் நிகழும். ஆம், நெருப்பு குளிர்ந்ததாக மாறியது. யா நாரு கூனி பர்தா, நெருப்பே குளிர்ந்ததாக மாறிவிடு. நீங்கள் வார்த்தையை கவனிக்க வேண்டும். நெருப்பு அணையவில்லை, நெருப்பு அணையவில்லை, நெருப்பு குளிர்ச்சியாக மாறியது. நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. நெருப்பினுடைய இயற்கை தன்மை எரித்தல் என்பது எடுத்து விடப்பட்டு குளிர்தல் என்பது அதிலே உட்புகுத்தப்படுகிறது. ஆம், ஹஸ்பி அல்லாஹ் என்கின்ற வார்த்தை எங்கெல்லாம் மொழியப்படுமோ அங்கெல்லாம் ஆச்சரியம் நிகழும், அங்கெல்லாம் அதிசயம் நிகழும். உங்களுடைய வாழ்நாளிலே கஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது ஹஸ்பி அல்லாஹ் சொல்லுங்கள் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுக்கின்ற மிக பெரும் அற்புதமான ஒரு முன்மாதிரியாகும். அல்லாஹு தஆலா நம்முடைய சமூகத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படியெல்லாம் இருந்தார்களோ அதே போன்று ஒரு தலைமைத்துவமாக, ஒரு அதிகாரத்திலே, ஒரு அரசு அதிகாரிகளாக, அறிவியல் ஆய்ஞர்களாக, எல்லா சிரமங்களிலும் அல்லாஹ்வை சார்ந்திருப்பவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.